நமக்கு ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயில ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு ப்ரைமரு, ரெண்டு கோட்டு எமல்ஷன். இப்போ வாடகை வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ப்ரைமர் கூட வேண்டாம், எங்களுக்கு வந்து ரெண்டு கோட்டு எமல்ஷன் மட்டும் அடிச்சு கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா நம்ம ஸ்கொயர் ஃபீட்டுக்கு செவன் ருபீஸ் கூட பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு சார். பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ பிராண்டட் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஷியனு, நிப்பானு, டியூலக்ஸு, பர்ஜரு, ஒரு நம்ம ஏனிலேருந்து ஒரு என்ன என்ன வேணுமோ டூல்ஸ்லேருந்து இம்ப்ளிமெண்ட்ஸு, டூல்ஸு, நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டு, மெட்டீரியலு, லேபர் காஸ்ட்டு எல்லாமே வந்து இந்த ஸ்கொயர் ஃபீட்டில் எல்லாமே அடங்கிருங்க. டேம் ப்ரூஃப்னா பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தண்ணி இறங்காமல், ஹீட்டு இறங்காமல் ரெண்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறது அந்த டேம் ப்ரூஃப். வந்து பெயிண்டிங் சம்மந்தமான அனைத்தும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் சார்.
கேரண்டிங்கிறது அது என்னென்ன சார் கவர் ஆகும்?
பார்டர்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க.
ஓகே
நிறைய பேருக்கு அதில் கன்ஃபியூஸ் இருக்கும். இதில் வந்து எப்படி பிரித்து கொடுக்கலாம், என்ன மாதிரி டிசைன்ஸ் கொடுக்கலாம், என்ன கலர்ஸ் கொடுக்கலாம்னு யோசிப்பாங்க. நம்ம இந்த மாதிரி பிக்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பிக்சர் போட்டு அனுப்பிச்சுடுவோம் உங்களுக்கு.
ஓகே
கலர் காம்பினேஷன் போட்டு கொடுப்போம்.
hi guys, welcome back. நான் தான் Multi Siva. நம்ம எல்லாருக்குமே சொந்தமாக ஒரு வீடு கட்டணும்னு ஒரு கனவாகவே இருக்கும். அந்த கனவு வீட்டை நம்ம கட்டுறப்ப அதுக்கு வந்து குவாலிட்டியான paint அடித்தா அந்த கனவு வீடு வந்து ரொம்ப வருஷத்துக்கு நிலைச்சிருக்கும், பார்க்கவுமே ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பெயிண்ட்டை வந்து Sree Professional Painting Works அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ப்ரொஃபஷனலாக வந்து பெயிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ யாரோ ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து அவங்க பெயிண்டிங் ஒர்க் சர்வீஸ் வந்து கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு ஏ டு செட் உங்கள் வீடு, interior works, exterior, designing painting அந்த மாதிரி வந்து நிறைய பண்ணுறாங்க. ஆஃபீஸ்க்காக இருக்கட்டும், இல்லை உங்கள் வீட்டுக்காக இருக்கட்டும், இல்லை பெரிய பெரிய பில்டிங்ஸ் எதுவாக இருந்தாலும் அதுக்கான பெயிண்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே அவங்க சூப்பராக வந்து ப்ரொஃபஷனலாக வந்து பண்ணிட்டு இருக்காங்க. குவாலிட்டியான பிராண்டடான ஐட்டம்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க இதுக்கு. ஸோ இவங்க கான்ட்ராக்டாக ஒரு வீடு எடுத்து அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஒர்க்குமே அவங்க பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்க இல்லை கட்ட போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்ட் யாராவது வீடு கட்டியிருக்காங்க, அவங்க பெயிண்டிங் ஒர்க் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள.
என்னோட கம்பெனி பேர் வந்து ஸ்ரீ ப்ரொஃபஷனல் ஹோம் பெயிண்டிங்கு. கடந்த நான் ஒரு பதினெட்டு வருஷமாக இது பண்ணிட்டு இருக்கிறேன். என் பேர் வினோத்துங்க. நம்மளது பிரான்ச் வந்து மெயின் பிரான்ச் வந்து Coimbatore இல் ஸ்டார்ட் பண்ணி ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணுறாங்க.
ஓகே சார். ஸோ என்னென்ன மாதிரி சர்வீஸ்லாம் நீங்கள் பண்ணுறீங்க?
சர்வீஸ் வந்து எல்லாமே வந்து பெயிண்டிங்குடைய ஓரியன்டாக தான் பண்ணுறாங்க.
ஓகே,
பெயிண்டிங்கில் சம்மந்தமானது எல்லாமே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா wall painting, putty work, design work, polish work, damp proof, royal play designs, three D எஃபெக்டில் பண்ணுவாங்க இல்லையா, royal play designs, stencils, art work, இந்த மாதிரி வந்து பெயிண்டிங் சம்மந்தமான அனைத்தும் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம் சார். பிராண்டட் ஐட்டம்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ பிராண்டட் ஐட்டம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஷியனு, நிப்பானு, டியூலக்ஸு, பர்ஜரு, ஜேஎஸ்டபிள்யூ இந்த மாதிரி நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டம் வந்து நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு கொடுத்து பண்ணுறோம்.
நம்ம ஒவ்வொரு பிராண்டை பொறுத்து காஸ்ட் மாறுமா எப்படி சார்?
பிராண்டு காஸ்ட் வந்து மாறுமாங்கிறது ரொம்ப ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியாது. இப்போ நீங்கள் வந்து இப்போ ஏஷியன் பண்ணுறோம், இப்போ நம்ம டியூலக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா பெரிய ரேட் வேரியேஷன் இருக்காதுங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரூபா ரெண்டு ரூபா அந்த மாதிரி வந்து சின்ன சின்ன வேரியேஷன் தான் இருக்குமே தவிர, ஸோ இவங்க எல்லாமே ஒரு பிராண்டட் ஐட்டம் தான். ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு நமக்கு இப்போ ஃபைவ் இயர்ஸ்க்கு ஒரு ரேட் இருக்கும், செவன் இயர்ஸ்க்கு ஒரு ரேட் இருக்கும், டென் இயர்ஸ்க்கு ஒரு ரேட் இருக்கும்.
ஓகே,
இப்போ எங்கள் சிலவங்க வந்து எனக்கு வந்து ஃபைவ் இயர்ஸ் மட்டும் போதும், அதுக்கு மேலே நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண போகிறோம், அதனால எங்களுக்கு ஃபைவ் இயர்ஸில் எங்களுக்கு நிறுத்திக்கலாம் அப்படின்னா அதுக்கு தகுந்தப்பறம் ரேட் நம்ம கொடுப்போம்.
இப்போ என்னென்ன மாதிரி பிளேசஸ்க்கெலாம் நீங்கள் பண்ணி தரீங்க?
இப்போ நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே பண்ணிட்டோம். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது ஊருக்கு மேலே பண்ணிட்டோங்க.
ஓகே
நம்ம அட்லீஸ்ட் நம்ம உள்ள ஒரு குட்கிராம் வரைக்கும் உள்ளே போய் நல்ல ஒரு பிராண்டட் ஐட்டம்ஸாக நல்லா ஸ்டஃபான ஸ்டஃபான குவாலிட்டியான ஆளுகளை வச்சு நம்ம நல்லாவே பண்ணி கொடுத்துக்கிறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம chennai மெயின் சிட்டியில் வந்து ஃபுல்லாகவே நிறைய இடத்துல பண்ணிட்டோம் சார். நம்ம என்னன்னா நம்ம வந்து ஒரு கான்ட்ராக்ட் பேஸில் எல்லாமே எடுத்துட்டோம்னா இப்போ நமக்கு ஏ டு Z நம்மளுதாங்க.
ஓகே ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஏனிலேருந்து ஒரு என்ன என்ன வேணுமோ டூல்ஸ்லேருந்து இம்ப்ளிமெண்ட்ஸு, டூல்ஸு, நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட்டு, மெட்டீரியலு, லேபர் காஸ்ட்டு எல்லாமே வந்து இந்த ஸ்கொயர் ஃபீட்டில் எல்லாமே அடங்கிருங்க. நீங்கள் எதுவும் ப்ரொவைட் பண்ண வேண்டியது இருக்காதுங்க.
ஓகே.
அகாமடேஷன் கூட வந்து நம்ம மேக்ஸிமம் நம்ம சைடில் வந்து என்னென்ன பண்ண முடியும் பண்ணிடுவோம். சப்போஸ் அவைல அவைலபிள் இருந்துச்சுன்னா நம்ம அதை யூட்டிலைஸ் பண்ணிக்குவோம். அவ்வளோ.
இப்போ painting work வந்து நார்மலாக எல்லாருமே பண்ணுறாங்க எல்லா ஊர்லையும். அவங்க கிட்ட ஒர்க் கொடுத்து பண்ண சொல்கிறதுக்கும் உங்ககிட்ட நாங்கள் வந்து பண்ணுறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் வரும்?
இப்போ நம்மளது வந்து எப்படின்னா சார், மெயினாக வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு பிராண்டடு ஐட்டம்ஸ் யூஸ் பண்ணுறோம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்க வந்து நம்ம ஒரு எல்லாமே செலக்ட் பண்ணி நல்லா ஒரு குவாலிட்டியான ஆளுங்க வந்து நம்ம ட்ரெயின் அப் ஆளுகளாக வச்சுக்கிறோம். ஸோ அவங்களுக்கு வந்து என்னென்னா நமக்கு என்னென்ன ரேஷியோஸ் கொடுக்குறோம். இப்போ நமக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷம் கேரண்டி கொடுக்குறோன்னா அந்த ரேஷியோஸ் நம்ம ஃபார்முலா கரெக்டாக பண்ணால் தான் அவங்களுக்கு அஞ்சு வருஷம் கிடைக்கும். இப்போ நிறைய வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் அடிச்சிருப்பாங்க, நல்லா இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் போக போக என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து அப்படியே கொஞ்சம் மங்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் நிறைய வீட்டில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப டார்க்காக இருக்கும், அடிச்சு வச்சிருப்பாங்க. அப்படியே போக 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 என்ன ஆகுன்னா அப்படியே ஃபேட் அவுட் ஆகும். அப்போ அவங்களுக்கு அந்த ஒரு வருஷம் நல்லாயிருக்கும். அப்போ அவங்க நினைப்பாங்க நமக்கு வந்து நார்மல் ஆளுகளை வச்சு நம்ம பண்ணியிருக்கிறோம், நல்லா தான் இருக்குன்னு நினைப்பாங்க. பட் நம்ம அஞ்சு வருஷம் அதை கொடுத்துங்கிறது அதை வந்து அவங்க நிறைய பேர் மிஸ் பண்ணிடுவாங்க. ஸோ நம்மள்கிட்ட வரும்போது அந்த ஃபைவ் இயர்ஸ் வந்து கொடுக்குற லெவலில் நம்ம கொண்டு வரணும். அப்போ நமக்கு அந்த ப்ரைமருக்கு ரேஷியோஸு, எமல்ஷன் ரேஷியோ, பட்டிக்கு ரேஷியோஸு, இந்த மாதிரி கரெக்டான ஒரு ரேஷியோஸில் பண்ணிங்கன்னா தான் நமக்கு அவங்க கொடுக்குற கேரண்டி வந்து நமக்கு ஒப்படைக்க முடியுங்க. அது
இந்த ஃபைவ் இயர்ஸ் கேரண்டிங்கிறது அது என்னென்ன சார் கவர் ஆகும்?
உங்களுக்கு வந்து நம்ம பீல் ஆஃப் ஆகி வரக்கூடாது. இப்போ வந்து பில்டிங் நிறைய இடத்துல வந்து உறிஞ்சு வருங்க. அதாவது நீங்கள் எல்லாமே பண்ணியிருப்பாங்க, அந்த இடத்துல உறிஞ்சு வரும். அந்த உறிஞ்சு வரக்கூடாதுங்க. அது வந்து நம்ம நம்ம ப்ராப்பராக ஃபஸ்ட்டு பண்ணுறதுல வந்து நமக்கு அந்த மாதிரி ப்ராப்ளம் இஷ்யூஸ் வரக்கூடாது. சீப்பேஜ் வந்து நம்ம பண்ண மாட்டோம் சார். சீப்பேஜ் வந்து வாலில் வந்து இறங்குறதுனால சீப்பேஜ் நம்ம பண்ண மாட்டோம்.
ஓகே
ஸோ அதை வந்து நமக்கு மேக்ஸிமம் நம்ம ஃபஸ்ட்டே சொல்லிடுறதுங்க, இந்த மாதிரி ஓதம் இருக்குது, அது நம்ம அரெஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு நைன்ட்டி பர்சன்ட் நம்ம ரிசல்ட் கொடுக்கலாம் சார். அதில் நம்ம நிறைய சக்ஸஸ் பண்ணி கொடுக்கோம் பண்ணி கொடுத்துருக்குறோம். அதில் அதுவும் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி கொடுக்குறோம் அதில்.
ஓகே. சரி, இப்போ இன்டீரியர் டிசைனிங் ஐடியாஸ்லாம் நீங்கள் கொடுப்பீங்களா, இல்லை நம்ம சொல்கிறதா நீங்கள் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக சார். இப்போ இன்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கலர் பிடிக்கும். ஒரு பெட்ரூமுக்கு வந்து இப்போ கிட்ஸ் இருக்காங்க, இப்போ அவங்க ஒரு ஒரு பாய்ஸ் இருப்பாங்க, பொண்ணு இருப்பாங்க. அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு ஒரு கலர்ஸ் பிடிக்கும். எனக்கு வந்து பிங்க் வேணும், எனக்கு வந்து ப்ளூ ஷேட் வேணும், இந்த மாதிரி வந்து கேட்கும் போது ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு என்ன வேணுமோ ஃபஸ்ட்டு அவங்க சொல்லிடுவாங்க. பட் அவங்கள்ட்ட வந்து சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எனக்கு மூணு வால் ஒரு கலரும் ஒரு வால் ஹைலைட்டாக வேணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த ஒரு வால் வந்து இந்த ப்ளூக்கு ஒரு கான்ட்ராஸ்ட்டாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம அதை சஜஷன் கொடுக்கலாம் அவங்களுக்கு. பிங்க்ல அதே மாதிரி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த வாலுக்கு வந்து எனக்கு ஒரு ஒரு வால் மட்டும் கான்ட்ராஸ்ட்டாக வேணும்னா அந்த சஜஷன் நம்ம கொடுக்கலாங்க. ஸோ ஹாலுக்கு நம்ம கொடுக்கலாம், டைனிங் கொடுக்கலாம். அவங்க நம்மக்கிட்ட வந்து ஷேடு கார்டு கொடுத்து நீங்கள் கொடுங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணி நல்லாவே அவங்க வீடு வந்து மாசாக பண்ணலாங்க. அதில் அது போக வந்து நிறைய வீட்டில் வந்து டிசைன்ஸ்லாம் கேட்பாங்க. டிசைன்ஸ் வந்து எந்த இடத்துல போட்டால் நல்லாயிருக்கும், இப்போ ஹாலுக்கு நம்ம என்ன போடலாம், பெட்ரூமுக்கு என்ன போடலாம் அப்படிங்கிறப்ப நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அப்படிங்கிறப்ப வந்து ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ என்ட்ர என்ட்ரன்ஸில் உள்ளே போகும்போது அந்த வால் தெரியுற ஏரியாவில் வந்து ஒரு ராயல் பிளேட் டிசைன்ஸ் பண்ணலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ டிவி இருக்கிற ஏரியா, இப்போ ஒரு எல்லா சோஃபா போட்டு ஹாலெல்லாம் உட்காடுறாங்க ஃபேமிலியோட உட்காரும்போது அதுக்கு ஆப்போசிட்டாக ஒரு வால், நல்லா ஒரு விசிபிளான ஒரு வால், அந்த வாலுக்கு நம்ம சஜஸ்ட் பண்ணி சஜஸ்ட் பண்ணி ஒரு ராயல் பிளே டிசைன்ஸ் கொடுப்போம். இப்போ ரூமுக்கு பெட்ரூமுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ராயல் பிளேங்கிறது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், கொஞ்சம் அதிகம் தான். ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எயிட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும், ஒரு eighty eighty to one fifty வரைக்கும் இருக்கும். ஸோ அதனால் அதை ஹாலோட முடிச்சுட்டு பெட்ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு கொஞ்சம் எக்கனாமிக்கலாக வேணும் அப்படின்னு சொல்லும் போது நம்ம என்ன பண்ணலாம்னா ஸ்டென்சில்ஸ் மாதிரி கொடுக்கலாம். அந்த ஷீட் வச்சு இந்த பட்டர்ஃப்ளை லீஃப் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க இல்லையா, ஷீட் வச்சு பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெட்ரூம் பண்ணால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எத்தனை டைம் வந்து பார்த்தீங்கனாலுமே அதை உங்களுக்கு நம்ம வந்து லைக் பண்ணலாம், நல்லாயிருக்கும் சார் உங்களுக்கு. அந்த மாதிரி கொடுக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு கொஞ்சம் டார்க்கை கம்மி பண்ணி லைட்டு பேஸ் கொடுத்தாங்க, லைட் பேஸ் கொடுத்தாங்கன்னா அது எப்பவுமே உங்களுக்கு வந்து நம்ம விரும்பி உட்காரல, பார்க்கலாம், அதை ரசிக்கலாம். இப்போ டார்க்லாம் பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட டைமில் மேலே வந்து என்ன ஆகுனா கொஞ்சம் ஒரு போர் அடிச்சு போயிருங்க அது. ஸோ அது வந்து குறிப்பிட்ட வாலுக்கு மட்டும் கொடுத்துட்டு மொத்தத்துக்குலாம் எல்லாமே ஒரு லைட் ஷேட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளிச்சமும் இருக்கும், அந்த கான்ட்ராஸ்ட் கலரும் நல்லா மேட்ச் ஆயிரும் உங்களுக்கு.
ப்ரைஸ் எப்படி சார் வரும்?
இப்போ ப்ரைஸ் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதான் நான் சொல்லுறேன் ஃபஸ்ட்டு உங்களுக்கு. அது என்னென்னா நம்ம ப்ரைஸ் காஸ்ட் வந்து நியூ பில்டிங்க்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ப்ரைஸ் காஸ்ட் வந்து அதிகமாகும் சார். உங்களுக்கு என்ன அப்படின்னா உங்களுக்கு ரெண்டு பட்டி பார்த்து ஒரு ப்ரைமர் கொடுத்து ரெண்டு கலர் கொடுக்குறோம். அப்போ அஞ்சு லேயர் நம்ம பண்ணுறோம். இப்போ அஞ்சு லேயர் பண்ணும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். Twenty to up to twenty twenty eight வரைக்கும் நம்ம கொண்டு வரலாங்க. அது அந்த கிரேடுக்கு தகுந்தாப்புல ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட வருங்க அது. ஸோ அப்படி வந்து நம்ம இனிஷியலாக வந்து நியூ பில்டிங்க்கு அப்படி போய்க்கலாம். அவுட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் சிமெண்ட்டு, ஒரு ஒரு ப்ரைமரு, ரெண்டு கலர் அப்படிங்கிறப்போ நம்ம ஃபோர்டீன் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபோர்டீன், சிக்ஸ்டீன், எயிட்டீன் இந்த மாதிரி வந்து நமக்கு அவங்க பிராண்டுக்கு தகுந்த சாரி குவாலிட்டிக்கு தகுந்தாப்புல நம்ம மாற்றிக்கலாம் அதில். இப்போ ரீபெயிண்டிங் அப்படின்னா நமக்கு ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா பத்து ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு ப்ரைமரு, ரெண்டு கோட்டு எமல்ஷன். இப்போ வாடகை வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து ப்ரைமர் கூட வேண்டாம், எங்களுக்கு வந்து ரெண்டு கோட்டு எமல்ஷன் மட்டும் அடிச்சு கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா நம்ம ஸ்கொயர் ஃபீட்டுக்கு செவன் ருபீஸ் கூட பண்ணி கொடுக்கலாம் உங்களுக்கு. இப்போ மற்றவங்க வந்து எனக்கு ப்ரைமர் வேணும், அஞ்சு வருஷம் ஆச்சு ப்ரைமர் அடிச்சு எனக்கு வேணும் அப்படின்னப்போ ப்ராப்பராக வேணும்னா டென் ருபீஸ்ல ஆரம்பிச்சு நமக்கு எயிட்டீன் வரைக்கும் நம்ம கொண்டு போகலாம் சார். அது வந்து நம்ம உள்ளேயும் சரி வெளியும் சரி குவாலிட்டி டிபெண்ட்ஸ் பொறுத்து உங்களுக்கு ரேட் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும் சார், அவ்வளோதான்.
டோர் ஜன்னலுக்குலாம் வந்து பாலிஷ் ஒர்க்லாம் எப்படி சார் பண்ணுறீங்க?
இப்போ புது டோரு அப்படிங்கிறப்போ நிறைய இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பாங்க, டோர் இருக்கும், எல்லாமே வாலெலாம் நல்லா நீட்டாக பண்ணியிருப்போம். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, எனக்கு பாலிஷ் வந்து எங்களுக்கு வேணும் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா பாலிஷ் ஒர்க் வந்து பண்ணித்தரோம். இப்போ புது டோருக்கு எப்படி பண்ணுவோம்னா ஃபஸ்ட்டு நமக்கு வந்து ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணி எடுத்துகிட்டு பில்லர் போட்டு சீலர் ஏற்றி மெலமின் பாலிஷாக மேட்டாக கிளாஸி அவங்க என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு நாள் ஒரு டோருக்கு, ஒன்றரை நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி டோருக்கு வந்து ஃபுல் பாலிஷ் பண்ணி கொடுக்கலாம். இது வந்து நம்மகிட்ட டீம் இருக்காங்க, பாலிஷ் ஒர்க்கும் பண்ணி கொடுக்குறாங்க.
அது போக வந்து எனக்கு நார்மலாக எனக்கு வந்து பாலிஷ் வேண்டாம், paint சிஸ்டம் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இந்த ஜன்னல் கிரில்ஸ்லாம் நீங்கள் உள்ள வீடியோ எடுத்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க சார் நீங்கள். அதில் வந்து இந்த ஜன்னல் கிரில்லெல்லாம் பார்த்தீங்கன்னா paint பண்ணியிருப்போம். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் இருக்குது, மேட் இருக்குது. அது எனாமல் பெயிண்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணி அதையும் ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ உட்டன் ஐட்டம்ஸ் சம்மந்தமாக எல்லா ஒர்க்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
இந்த மாதிரி ஃப்ளோருக்குலாம் என்ன சார் பண்ணுவீங்க?
இந்த ஃப்ளோர்லாம் பார்த்தீங்கன்னா சார் இப்போ வந்து இது நம்ம எம்டியாக இருக்குது, சிமெண்ட் தரையோட எம்டியாக இருக்குது. இது நம்ம இதில் இன்னும் ஒர்க் பண்ணலை.
ஓகே.
ஸோ நமக்கு இந்த ஒர்க்கு நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் என்ன பண்ணலான்னா நமக்கு வந்து அவங்க டேம் ப்ரூஃப் சிஸ்டத்தில் கேட்டிருக்காங்க.
ம்.
இப்போ டேம் ப்ரூஃப்னால் நமக்கு வந்து நிறைய சேனல் நான் பேசியிருப்பேன். டேம் ப்ரூஃப்னால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தண்ணி இறங்காமல் ஹீட்டு இறங்காமல் ரெண்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறது அந்த டேம் ப்ரூஃப். இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேசிக்காக வந்து நமக்கு வந்து ஒரு ப்ரைமர் கொடுக்கணும் சார். இதில் அந்த ப்ரைமர் தான் மஸ்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ரைமர்லேயே வந்து டேம் ஷீல்டு ப்ரைமர்னு இருக்குது, கடையில் விற்கிறாங்க. அந்த டேம் ஷீல்டு ப்ரைமர் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு கோட்டிங் கொடுத்துட்டு அதுக்கு மேலே டாப் கோட் வந்து நீங்கள் டேம் ப்ரூஃப்னு சொல்லுவாங்க. அதில் வந்து ரெட்டு, கிரே, ஒயிட்டு மூணு மூணு இருக்குங்க. டாப் கோட் வந்து ரெண்டு லேயர் கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா நம்ம இப்போ கொதிக்கிற வெயிலில் நிற்கிறோம், அதை அடிச்சு நின்று நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெயில் உங்களுக்கு தெரியாதுங்க. அது ரெண்டாவது தண்ணி தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா ப்ராப்பராக கஸ்டமர் வந்து வாட்டம் கொடுத்து வச்சுருந்தாங்கன்னா தண்ணி நிற்காதுங்க அங்கே. ஸோ இது ரெண்டு பர்பஸ்க்குமே யூஸ் ஆகுது. இது கேரண்டி வந்து செவன் டு எயிட் இயர்ஸுக்கு கேரண்டி கொடுக்கலாங்க. இப்போ இவ்வளோ பெரிய பில்டிங்கு நிறைய எலிவேஷனில் கொடுத்துருக்காங்க, பார்டர்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க.
ஓகே.
நிறைய பேருக்கு அதில் கன்ஃபியூஸ் இருக்கும், இதில் வந்து எப்படி பிரித்து கொடுக்கலாம், என்ன மாதிரி டிசைன்ஸ் கொடுக்கலாம், என்ன கலர்ஸ் கொடுக்கலாம்னு யோசிப்பாங்க. நம்ம இந்த மாதிரி பிக்சர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பிக்சர் போட்டு அனுப்பிச்சுடுவோம் அவங்களுக்கு.
ஓகே.
கலர் காம்பினேஷன் போட்டு கொடுப்போம். அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு வந்து ஓரளவுக்கு அதில் கரெக்டாக ஓரளவுக்கு அவங்களுக்கு புரிஞ்சிருப்பாங்க. அப்படிங்கிறப்போ ஒரு ஒயிட்டு, ஒரு லைட் ஷேடு, மேலே வந்து பார்டர் வந்து ஒரு ஒரு டார்க்கு, ஓடு ஒரு கலருங்க. அப்படிங்கிறப்போ ஒன் டூ த்ரீ ஃபோர் நாலு கலர்ஸ் வந்துருச்சு. கேட்டோட சேர்த்திங்கன்னா அஞ்சு கலர் வரும்.
ஓகே.
ஸோ அப்படி ஓவராலாக பார்க்கும்போது நமக்கு வந்து நல்லா கிராண்டாக இருக்கும் சார். அது இந்த மாதிரி ஒரு பத்து பிக்சர் போட்டு கொடுத்தோம்.
Okay.
அதில் வந்து இந்த இந்த சைட்டுக்கு வந்து கஸ்டமர் வந்து இந்த இது செலக்ட் பண்ணியிருக்காங்க.
Okay sir. Sir minimum எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்லேருந்து சார் பண்ணுறீங்க?
இப்போ நமக்கு இப்போ இப்போ Coimbatore ஆக இருந்ததுன்னா நம்ம வந்து மினிமம் வந்து ஒரு தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்ல ஸ்டார்ட் பண்ணி கொடுக்கலாங்க. இப்போ நம்ம மினிமம் பட்ஜெட்டு இப்போ டுவெண்ட்டி தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்ம வந்து Coimbatore வந்து பண்ணலாம். இப்போ வெளியூராக இருந்தபோது நம்ம ஒரு ஒன் லேக் அந்த ரேஞ்சில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. அதில் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட என்னோட நம்பர் வந்து கான்டாக்ட் நம்பர் வந்து என்னோடய டிஸ்பிளேல கொடுத்துருக்குறேன். நீங்கள் கூப்பிடலாம். நல்ல குவாலிட்டியான நல்லா பிராண்டட் போட்டு உங்களுக்கு வந்து பக்காவாக பண்ணி கொடுக்கலாங்க இதில்.